இவர்கள் உருட்டுகிற பல உருட்டுகளில் இது ஒன்று. இந்தி எழுத்துக்களை தார் பூசி அழிக்கிற ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அப்போது நேரு பிரதமர், அவர் என்ன சொல்லிட்டாரு, என்ன ஒரு தாரை பூசினா ஒரு மொழி அழிச்சிட முடியுமா, what is this நான்சென்ஸ்ன்ட்டாப்புல. அவ்வளோதான், ஐயோ தமிழர்களை நான்சென்ஸ் சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு சீரியஸாங்க பெரிய பிரச்சனையாகி
இப்ப எப்படி அதாவது கருப்பு பெயிண்ட் அடிக்கிறியே அந்த சேலை நான்சென்ஸ்ன்னு சொன்னது.
என்னையா அது அந்த செயலை நான்சென்ஸ் சொன்னார். அப்படியே நான்சென்ஸ் சொன்னாலும் அந்த அழிக்கிறவங்க சொல்கிறது தான் அர்த்தம். ஐயோ தமிழா, நான் தமிழா, ஐயோ இந்த மாதிரி பண்ணிட்டாங்களேன்னு பெரிய பிரச்சனையாக்கி சொல்லிவிட்டு அதோடு நிற்கல. நேரு கருப்பு கொடிலாம் கட்டினாங்க. இங்கே வந்தப்போ நேரு கருப்பு கொடி கட்டினாங்க. Periyar காமராஜருக்கு நெருக்கம், நல்லா கவனிக்கணும். Periyar திமுக எதிரி.
அப்போ யாருக்கெல்லாம் எனக்கு ஒரு விஷயத்துல நான் இன்புட் சொல்றேன்.
ஆமாம்,
இப்போ ஈவேரா அவர்களை காரல் மார்க்ஸு இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களோட கம்பேர் பண்ணி பேசுவாங்க. இப்போ காரல் மார்க்ஸும் லெனின்லாம் வந்து ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அதாவது ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க. ஆனால் இவர் அவர்கள் உயிருடன் இருந்த வரைக்கும் யாரெல்லாம் ஆட்சியில் இருந்தாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக இருந்தவர். உதாரணத்துக்கு ஜஸ்டிஸ், Congress, அதுக்கப்புறம் காமராஜர், அப்புறம் திமுக ஆட்சி வந்தோடனே திமுக பக்கம்.
67க்கு அப்புறம் திமுக மாற்றிட்டார். காமராஜர் அவருக்கு நண்பர், ராஜாஜிக்கும் நண்பர். ஆனால் அந்த நேரத்தில் இந்த விவகாரத்தை காமராஜருக்கு ஆதரவாக Congress குள்ளே இருக்கிற அந்த கோஷ்டி பூசலை வச்சு ராஜாஜிக்கு எதிராக இது குலக்கல்வி திட்டம் அப்படின்னு கொண்டு வராங்க. குலக்கல்வி திட்டம்னு வரும்பொழுது ராஜாஜி சொன்ன இந்த வார்த்தையை பிடிச்சிக்கிறாங்க, அப்பா அம்மாவுக்கு உதவலாமன்றது. ஆக்சுவலாக கல்வி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்கில்லு. ஆனால் இவங்க இது குலக்கல்வின்றதை மாற்றிட்டு கல்வியே இல்லாத மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. இன்றைக்கி புதிய கல்விக் கொள்கையிலையும் இன்றைக்கு தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிற அந்த ஸ்டார்ட் அப் மற்ற விஷயங்கள்லையும் பிரதானமாக இருப்பது இது. இப்போ இவர் சொல்கிறது இது பார்த்திங்கன்னா ஏஐ பிக்சரு
இந்த தமிழ் பார்த்தீங்களா,
தமிழ்.
தமிழ் அவங்க கொன்னது போதாதுன்னு ஏஐ பண்ணிட்டு தமிழ்.
இது ஏஐயில் ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. Periyar எப்படி நிமிந்து நின்றுக்கிறார் பாருங்க.
ஆமா, தடி இல்லை கையில.
எனக்கு இதில் தான் சந்தேகம் வந்துச்சு, நான் இதை பார்க்கவே இல்லை, இதை தான் எனக்கு சந்தேகம் வந்துச்சு. அப்போ என்னடா அப்படி நிற்கிறாரா Periyar அப்படின்னு. அப்போ காமராஜர் வந்த பீரியடு வந்து ஏப்ரல் 13 54. குலக்கல்வின்னு இவங்க சொல்கிற அந்த இது வந்து ராஜாஜி அந்த பீரியடில் 2-3 மாதத்துலேயே அதை நிறுத்திட்டார்.
அவர் இருக்கும்போதே.
ஆமாம், இது என்ன நம்ம ஒன்று நினச்சோம், இது ஒன்று நினைக்கணும்னு சொல்லிட்டு அவர் வாபஸ் வாங்கிட்டார்.